இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது எதை பற்றினு பார்த்தீங்கன்னா, மே மாதமே நான் ரெடி பண்ணி போடணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு வீடியோ. தொடர்ச்சியாக ஜல்லிக்கட்டு இருந்ததுனால அப்போதைக்கு போட முடியல, அதான் இப்போ ரெடி பண்ணி போடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜல்லிக்கட்டில் மாடக்கூடிய சில மாட்டு உரிமையாளர்கள் தங்கள் மாட்டின் மீது உள்ள அதீத நம்பிக்கையின் காரணமாக மாடை வாடிவாசல் அவுக்கிறப்ப இருபத்தி ஆயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் ரொக்க பணமும், தங்கத்தில் செயின், மோதிரம், காரு, பைக்கு, ஐஃபோன் இந்த மாதிரி நிறைய பரிசு போட்டு வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே இது மாதிரி நிறையா பெரிய அளவில் பரிசு போட்டு வைத்தாங்க. பார்க்குறதுக்கு எல்லாமே ரொம்ப சிறப்பாக நல்லா இருந்துச்சு. அப்புறம் எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கண்ணெதிர பார்த்த ஒரு வீடியோ, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். வாடி வாசல் விட்டு ஒரு மாடு வெளியே வருது. அந்த மாடை வந்து மேலே வாசிக்கிறாங்க. மாட்டை பிடிச்சா ஒரு லட்சம் ரொக்கம், ஒரு பவுன் தங்க மோதிரம்னு அவுக்குறாங்க. அவுத்து மாடு வாடியை விட்டு வெளில வருது. வெளில வரப்போ மாட்டு கழுத்துல நல்ல ஒரு பெரிய மாலை இருந்துச்சு. அந்த மாலையை பிடிச்சி தான் அந்த மாட்டை வந்து கட்டின மாதிரி இருந்துச்சு. அங்கே உள்ள எல்லாருமே அதான் சொன்னாங்க, இந்த மாலை இல்லை அப்படின்னா இன்றைக்கி அந்த மாடு புடியாக இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எதிர்பாராத சம்பவத்தை தவிர்க்கிறதுக்காக மட்டும்தான் நம்ம இப்போ சொல்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்வரக்கூடிய ஜல்லிக்கட்டு களத்தில் மாடு உரிமையாளர்கள் மாடை அவுக்கிறப்ப மாட்டு கழுத்தில் பெரிய அளவில் பணம் போட்டு அவுக்குறீங்க அப்படின்னா மாட்டு கழுத்தில் மாலை கயிறு எதுவுமே இல்லாமல் அவுக்க பாருங்கள். அப்படி அவுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சம்பவத்தை தவிர்க்கலாம். இது வந்து என்னோடய ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. இது மாதிரி நடந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.